அண்மை செய்தியானது ஒன்பதாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு கட்டாயம் ஆண்டு இறுதி தேர்வு நடைபெறும் என்று பள்ளி கல்வித்துறை தெரிவித்திருக்கிறது. ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு திட்டமிட்டபடி ஆறாம் தேதி இறுதி தேர்வு தொடங்கும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மே ஆறு முதல் பதிமூன்றாம் தேதிக்குள் இந்த தேர்வு நடைபெறும் என்றும் தமிழக பள்ளி கல்வித்துறையானது தெரிவித்திருக்கிறது. ஒன்பதாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு கட்டாயம் ஆண்டு இறுதி தேர்வு நடைபெறும் என்று தமிழக பள்ளி கல்வித்துறையானது அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. இதுகுறித்து மேலும் விவரங்களை பதிவு செய்வதற்காக இணைகிறார் செய்தியாளர் பிரபாகர். பிரபாகர், விவரம் என்ன?
நிச்சயமாக நேற்றைய தினம் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அனைவருக்கும் தேர்ச்சி என்று அம்மாநில கல்வித்துறையானது அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. அது தொடர்ச்சியாக தமிழகத்திலும் ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு எந்த இடைநிற்றலும் இல்லாமல் முழுமையாக தேர்ச்சி வழங்கப்படும் என்று பல்வேறு செய்தித்தாள்களில் வெளியான செய்திக்கு மறுப்பு தெரிவித்திருக்கக்கூடிய பள்ளிக் கல்வித்துறை திட்டமிட்டபடி மே ஆறாம் தேதி முதல் இந்த தேர்வானது தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த கொரோனா பரவல் காரணமாக கடந்த இரண்டு ஆண்டுகளாக மாணவர்களுடைய கற்றல் திறன் பெரும்பாலும் பெருமளவில் பாதிக்கப்பட்டதன் காரணமாக தொடர்ச்சியாக இல்லம் தேடி கல்வி ஆகியவை மூலமாக மாணவர்களுக்கு நேரில் சென்று தொடர்ச்சியாக அந்த அவருடைய கற்றல் திறனை மேம்படுத்துவதற்கான பல்வேறு நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டு வந்தது. இருப்பினும் ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்டாய கல்வி சட்டத்தின்படி ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு அனைவருக்கும் தேர்ச்சி வழங்க வேண்டும் என்பது விதியாக இருக்கின்றது. இருப்பினும் மாணவர்கள் தேர்வை எதிர்கொள்ளக்கூடிய திறன் அவர்களுக்கு குறைந்து போய்விடக் கூடாது என்பதற்காக இந்த தேர்வானது நடத்தப்படுவதாக பள்ளிக் கல்வித்துறையானது தகவல் தெரிவித்திருக்கின்றது. திட்டமிட்டபடி மே ஆறாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கான அந்த இறுதித் தேர்வானது தொடங்கும் என்று பள்ளிக் கல்வித்துறையானது தகவல் தெரிவித்து தெரிவித்திருக்கின்றது. இது போன்று வெளியாக இருக்கக்கூடிய செய்திகள் தவறானது என்றும் திட்டமிட்டபடி தேர்வானது நடத்தப்படும் என்றும் மாணவர்கள் தேர்வை எதிர்கொள்ளக்கூடிய திறனை ஊக்குவிப்பதற்காக இது போன்ற பொதுத் தேர்வுகளானது நடைபெறும் என்றும், அதே போல பத்தாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கான பொதுத் தேர்வும் சரி, ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கான தேர்வும் சரி நிச்சயமாக திட்டமிட்டபடி நடத்தப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
பிரபாகரன், உங்களுடைய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.